கழிவுகளை என்ன பண்ணணும்?
அந்த தேக்க
கொளுத்தக்கூடாதுன்ட்டீங்க. அந்த கழிவுகளை என்ன பண்ணணும்?
மண்ணு ஒரு அற்புதமான மண். தென்னைக்கு மட்டும் இல்ல, எல்லா பயிர்களுக்கும் இருந்தும் ஏன் இந்த தேக்கு வளரல?
ம்.
அப்படிதானே மேடம்?
ஆ.
வருஷத்துக்கு எத்தனை உழவு கொடுக்குறீங்க?
3 உழவாவது கொடுப்போம்.
குறைஞ்சபட்சம் 3, அதிகபட்சம் 4.
3, 4. ஆ.
மரப்பயிர் என்பது மலைப்பயிர். மலையில தான் மரம் இருக்கும். அங்க யாராவது நம்ம உழுகுவோமா? அப்ப உழவை குறைக்கும். அப்ப களைகள் வளரும். கண்டிப்பா இந்த மண்ணுக்கு களைகள் அதிகமா வளரும். களைகள் அதிகமா வளராம இருக்கணும்னு சொன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா களைக்கொல்லிய பயன்படுத்து. உழுதா கண்டிப்பாக மரப்பயிர் பெருக்காது. ஏன்னா உழவு கொடுக்கிற பயிர்கள் எதுன்னா காய்கறி பயிர்கள், பழச்செடிகள், நெல் விவசாயம், கரும்பு விவசாயம், இதுக்கெல்லாம் உழவு கொடுக்கணும். தென்னையும் இதுவும் மரப்பயிர் வகையை சார்ந்தனால நீங்க அதிக உழவு கொடுக்கவும் கூடாது, வேஸ்டுகளை எரிக்கவும் கூடாது.
ம்.